இந்திய கடல் பகுதிகளிலே ஒரு மூன்று சுழற்சிகள் ஒன்றாக காணப்படுகின்றன அதனை அதனோடு கூடிய சில தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம் முதலிலே அந்தமான் கடல் பகுதி நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மலாக்கா நீரிணை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவுகிறது இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுப்பெற கூடும் மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும் வங்கக்கடல் பகுதிகளிலே நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது இதன் காரணமாக நாளை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பு உண்டு அதன் பிறகு அது வலுவடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது மூன்றாவது சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளில் தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன அது எந்த திசை ஒன்றோடு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணும்போது இந்த குமரிக்கடல் பகுதியிலே நிலவும் சுழற்சியும் மலாக்கா மலேசியா பகுதிகளில் நிலவுகின்ற அந்த சுழற்சியும் இணைந்து கூட ஒன்றாக சேர்ந்து நகர்வதற்கான வாய்ப்பும் உண்டு பொறுத்திருந்து அடுத்த சில நாட்களில் அது எவ்வாறு நடக்கும் என்பது பொறுத்திருந்து வரும் நாட்களில் பார்க்க முடியும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்திருக்கிறது நான்கு இடங்களில் அதிகனமழை பெய்துள்ளது பதினைந்து இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ஆறு இடங்களில் கனமழையும் பதிவாகியிருக்கிறது ஊற்று அதிகபட்சமாக இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு நாலு முக்கில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் காக்காச்சியில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் இது மூன்றுமே திருநெல்வேலி மாவட்டத்தில் அப்புறம் சேத்தியாத்தோப்பு கடலூரில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் வடகிழக்கு பருவமழை சீசன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று அக்டோபர்ல இருபத்தி நான்கு நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பகு பீரியடுக்கு நமக்கு இயல்பு மழை முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் இன்று வரை பதிவான மழையளவு முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் இயல்பிலிருந்து ப்ளஸ் ஐந்து சதவிகிதம் அதிகமாக தமிழகத்திற்கும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு பதிவாகி இருக்கு மாவட்ட வாரியாக பார்த்தோன்னா எக்ஸஸ் என சொல்லப்படுவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் குறைவான மழைப்பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாவட்டங்கள் திருப்ப திருப்பூர் கரூர் திண்டுக்கல் சேலம் பெரம்பலூர் செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய ஏழு மாவட்டங்கள் டெஃபிஷியன்ட் ரெயின்ஃபால் அப்போ அடுத்து வரும் நாட்களுக்கான கனமழை எச்சரிக்கை குறித்து இப்பொழுது பார்க்கலாம் இன்று அடுத்த நாளை எட்டரை மணி வரைக்குமே எந்தெந்த மாவட்டங்களில் கனமழையோ அல்ல மிக கனமழையோன்னு பார்த்தா இரண்டு மாவட்டங்கள் அதாவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளது ஆரஞ்ச் அலர்ட் இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது ஏனைய தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் நான்கு மாவட்டங்கள் தென்கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் இங்கு கனமழை மற்ற மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இந்த நான்கு நாட்களுமே அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் அதாவது இன்றைய தேதியிலே வளிமண்டலத்திலே இருக்கின்ற சுழற்சிகளின் மாற்றங்களை கண்காணித்து அடுத்து வரும் நாட்களுக்கான மழை குறித்து இந்த எச்சரிக்கை தரப்படுகிறது நாளை எப்படி அது மாறும் அந்த மாற்றங்களுக்கு ஏற்றார் போல இந்த கனமழை எச்சரிக்கை குறியீடு செய்யும் மாவட்டங்கள் சிறிது மாறும் வாய்ப்பு உண்டு ஸோ அதன் அடிப்படையில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மூன்று மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலுக்கு க மிக கனமழை அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் இருபத்தி ஒன்பதாம் தேதி வட கடலோர மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை நிர்வாகத்திற்காக ஆரஞ்ச் அலர்ட் இந்த மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது முப்பதாம் தேதி ஒரு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் ஆரஞ்ச் அலர்ட்டும் தந்திருக்கப்படும் தந்திருக்கிறோம் அப்புறம் மீனவர்கள்னு பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கு இன்றோடு ஆழ்கடலில் சென்றுள்ள மீனவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோரப் பகுதிகள் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் கேரள கடலோர பகுதிகள் லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகள் தென் வங்கக்கடல் பகுதிகள் அந்தமான் கடல் பகுதிகள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் அதாவது இன்றிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் எதனால் முதல் இரண்டு நாட்கள் அதாவது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நவம்பர்ல சூறாவளி காற்று கடற்பகுதிகளில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அதற்கு அடுத்த மூன்று தினங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து ஐந்து முதல் ஐம்பத்தைந்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் நன்றி பதிவாகி வருகிறது குறிப்பா ஆரஞ்சு அலர்ட் கூட நம்ம அந்த பகுதிகளுக்கு கொடுக்காம இருந்தோம் ஒரு நாள் பட் மற்ற நாட்கள்ல கொடுக்காம இருக்கப்படுது காரணம் என்ன பிரச்சனை இருந்துட்டுதான் இருக்கு அதாவது மிக கனமழை எச்சரிக்கை தருவோம் வனப்பகுதிகள் மலைப்பாங்கான பகுதி அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிய இடங்களிலே உங்களுக்கு அந்த லோக்கலைஸ்டாக ஆக்டிவிட்டி நடக்கும் ஸோ அப்போ வந்து ஃபாரஸ்ட் ஏரியா கூட அந்த மாதிரி இருக்கும் பொழுது மிக கனமழை கொடுக்கும் பொழுது அது அதி கனமழையாக ஒரு சில இடங்களிலே நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது புயலா மாறுமா இல்ல நமக்கு இந்த குமரிக்கடல இருக்கக்கூடிய இந்த சலனம் வந்து புயலா மாறுமா ரெண்டுமே சைபர் டேசன்ஸ் தான் வந்துட்டு ஸோ அதனால நீங்க ரெண்டுத்தோட அப்டேட்டையும் ஐஎம்டி கொடுத்துட்டு இருக்காங்க ஆமாம் ஸோ எது நமக்கு சென்னியாரா மாறும் அதாவது ஐஎம்டியில வந்து இப்போ குமரிக்கடல் பகுதிகளிலே இருக்கின்ற அந்த கீழடுக்கு சுழற்சி நாளே அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு டிப்ரெஷன் வரைக்கும் போன அப்புறமா தான் அதோடய ட்ராக்கை நம்ம மார்க் பண்ண ஆரம்பிப்போம் அப்போ தான் ஓரளவுக்கு சரியாக சொல்ல முடியும் இப்போ சார் மாடலை மாடல்ஸ் நீங்கள் எல்லாருமே கூட பார்த்துட்டு தான் இருக்கீங்க ஸோ ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு விதமான ஒரு ட்ராக்கை காமிக்குது ஸோ அப்போ வந்து இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்போடு அந்த மேலடுக்குகளிலே சில மாற்றங்கள் நிகழ்வதனால் இந்த மலேசியா மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளிலே இருக்கின்ற சுழற்சி அது முன்னேறி நகர்ந்து இந்த சுழற்சியோட கு குமரிக்கடல் பகுதி சுழற்சியோட சேர்ந்து இணைந்து மற்றொரு சிஸ்டமா அது வந்து மூவ் ஆகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எல்லாம் அதாவது இப்ப வந்து அந்த மலாக்கா சவுத் அந்தமான் சி கிட்ட இருக்கிற சுழற்சி நம்ம தமிழக பகுதியிலிருந்து சிறிது தூரத்தில் இருக்கிறதுனால இம்மீடியட் இம்பாக்ட் தாக்கம்னு பார்த்தா குமரிக்கடல் பகுதிகளிலே இருக்கின்ற அந்த சுழற்சி தான் நமக்கு மழை தருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் அதனால் தான் அடுத்து வரும் நாட்களுக்கு நம்ம மழை அலர்ட் கொடுத்துருக்கோம் நாளைக்கே சில மாற்றங்களினால் வேறு விதமான பேட்டர்னை நம்ம கண்காணித்தோம் என்றால் அதற்கான அப்டேட்

ஒரு சிஸ்டத்தோட அசோசியேட் ஆகும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வியோ தாழ்வு பகுதியோ இல்லை இந்த மாதிரி டிப்ரெஷன்லாம் வரும் பொழுது மழை இல்லாத நாட்களை விட இந்த மாதிரி சுழற்சியுடன் கூடிய மழை நாட்கள் அதிகமாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ சடனாக ஒரு ஸ்பைக் நமக்கு அடுத்த சில நாட்களில் மழை அளவு அதிகமாக எதிர்பார்க்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு அதனால் இப்போவே பார்த்திங்கன்னா நேற்று வந்து

சென்னைக்கு டிசம்பர்ல எப்படி இருக்கும் ஏன்னா நெருங்கிடுச்சு இப்போ டிசம்பர் முப்பதாம் தேதி தான் அக்டோபர் முப்பதாம் தேதி தான் சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய வன மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் எப்படி இருக்கும் அதாவது நம்ம வந்து லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் ஃபார் வடகிழக்கு பருவமழை ஒரு மாதத்தின் இறுதியிலே அடுத்த மாதத்திற்கான ஃபோர்காஸ்ட் தருகிறோம் இப்போ நவம்பர் மாதத்துக்கு நவம்பர் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு தந்தோம் அதே மாதிரி டிசம்பர் மாதத்தில் தமிழகத்திற்கு எப்படி மழை இருக்கும் என்று நவம்பர் முப்பதாம் தேதி ஒரு அறிக்கை அப்பொழுது நமக்கு ஓரளவுக்கு எந்த மாதிரி ஒரு இருக்கும் அப்படின்றது தெரிய வரும் வருடம் வெப்ப சலன மழை வந்து கொஞ்சம் அதிகமா இருந்தது அதனால இருக்கா எப்பவுமே வந்து வெப்ப சலனம் கன்வெக்டிவ் ஆக்டிவிட்டியோட சேர்ந்த இடி மின்னலுடன் கூடிய மழை பொழிவு இருக்கும் ஒரு ஒரு மாதத்திற்குமே ஒரு ஃப்ரீக்வன்சி நம்பர் ஆஃப் தண்டர்ஸ்டாம் டேஸ் அப்படின்னு நம்ம படி கிளைமேட்டாலஜிக்கல் நார்மல்ஸ் படி நம்ம பார்த்தோம்னா நவம்பரில் ஒரு பன்னிரெண்டு நாட்கள் வந்து மழை நாட்கள் அப்படின்னா அதில் தண்டர்ஸ்டாம் அசோசியேட்டட் ரெயின்ஃபால் இருக்கும் அது இந்த வருடம்தான் அதிகம் அல்லது குறைவுன்னு சொல்ல முடியாது எது புயலாக மாறக்கூடாது அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது டிப்ரெஷன் ஸ்டேஜ் எப்போ ஒரு டிப்ரெஷன் அடுத்த கட்டமான புயலாக மாறுமோ அப்பொழுது தான் அதற்கு பெயரிடப்படுகிறது அது கூட ஐஎம்டி கன்வென்ஷன் ஆனால் லிஸ்ட்டு வந்து நமக்கு வெப்சைட்டில் இருக்கிறதுனால மக்களுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வு அதிகமானதுனால அடுத்து வர்ற புயலோட பேர் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி சொல்லிடுறோம் அதுதான் இப்போ சொன்னது இன்றைய தேதிக்கு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம் இப்போ நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த குமரிக்கடல் பகுதியில் இருக்கின்ற ஒரு சுழற்சியும் அதுவும் இணைந்து ஏதாவது மேலே சில மாற்றங்கள் வருமா அப்படின்றது வரும் சில நாட்களிலே நமக்கு தெரிந்துவிடும் ஏன்னா அதோடு கூட அந்த சைடுல ஒரு சுழற்சி இருக்கு மலாக்கா மலேசியா பகுதிகளை தாண்டி இந்த குளோபல் பிக்சர் பாத்தீங்கன்னா இல்லை தெரியுது இல்லையா இந்த சைடு ஒரு புயல் இருக்கு தொட்டுடுச்சுன்னா இந்த மலாக்கா சுழற்சி அதை இழுக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது நம்ம இந்த ஃபுல் குளோபல் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இது ஈக்வட்டோரியல் அப்படின்னு சொல்றோம் அதாவது கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் தான் இத்தனை சுழற்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன அப்போ வளிமண்டலத்தில் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு இத்தனை மாற்றங்களும் ந நிகழும் பொழுது நம்ம மாடல்ஸ் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தரும் பொழுது நமக்கு ஆக்சுவல் அப்சர்வேஷன்ஸ் என்னன்னு பார்க்குறோம் அது நமக்கு இப்போ அப்பரர் அப்சர்வேஷன் அப்படின்னா ஜீரோ யூடிசி டுவெல் யூடிசி தான் உலக அளவில் எடுக்கிறோம் அதை வைத்தும் நமக்கு அந்த சுழற்சிகளை குறித்த ஒரு தகவல் கிடைக்கும் கடலின் மேல் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்றது செயற்கைக்கோள் மூலமா நமக்கு கிடைக்குது ஸோ இந்த எல்லா விதமான இன்ஃபர்மேஷனையும் வச்சு தான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும் அதனால ஒரு இரண்டு மூணு நாட்களில் நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும் இப்போ இந்த வடகிழக்கு பருவமழையில் ஏற்கனவே சைக்கிளும் கூட சைடு போச்சு ஸோ தமிழ்நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயல் உருவாகுவாங்க நமக்கு வந்து மழை கிடைத்தால் நம்ம அனைவருக்குமே மகிழ்ச்சி பாதிப்புகள் குறைவாக இருந்தால் நமக்கு மகிழ்ச்சி ஸோ பார்க்கலாம் இது எப்படி அதோட நகர்வு இருக்கும் அப்படின்ற பொறுத்திருந்து பார்க்கலாம் ஓகே